Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சனோட லவ் லெட்டர் தான் இன்றைக்கி ரீடிங்கில் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஸோ ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைனா Instagramக்கு DM பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வேணும் அப்படின்னா மறக்காமல் DM பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ நம்ம இப்போது உங்கள் பர்சனோட லவ் லெட்டர் என்ன, அவங்களோட மனசில் என்ன மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படின்றது நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ கார்டெல்லாம் சிதறிட்டு ஓகே நிறைய சொல்லணும்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஓகே, ஸோ நம்ம ரீடிங்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ இங்கே ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன வந்திருக்கு அப்படின்னா, கண்டிப்பாக இந்த நபர்கள் கூட உங்களுக்கு ஒரு கனெக்ஷன் வந்து அலாதியாக இருந்திருக்கும். ஓகே, என்ன தான் நான் விட்டு பிரியணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாலும் இந்த கனெக்ஷன் வந்து அதிகமாக இருந்திருக்கும். ஓகே, ஸோ இந்த நபர்கள் உங்களுக்காக கொடுக்கக்கூடிய லவ் லெட்டர் என்ன அப்படின்னா, நான் உன்னை வந்து என்னோட உடலில் பாதியாக தான் பார்க்குறேன். என்னமோ தெரில, உன்னை விட்டு நீங்கணும் அப்படின்னு நான் நினைக்கும் போதெல்லாம் என்னால் உன்னை விட்டு நீங்கவே முடியலை. ஏதோ ஒரு உணர்வுகள், உன்னை பின்னி பிணைஞ்ச உணர்வுகள் வந்து இன்னுமே என்னை தொடர்ந்து கொண்டிருக்கு. நான் நினைக்கிறேன் நீ என்னோட சோல்மேட்டாக இருப்ப அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீ நம்ப மாட்டே இந்த விஷயத்த நான் சொன்னேன் அப்படின்னாலும், உன்னை விட்டு நான் பிரிஞ்சிருக்கிறேன் அப்படின்னா கூட மைண்டில் ஏதோ ஒரு இடத்துல உன்னை வந்து நான் இன்னுமே மேனிஃபெஸ்ட் பண்ணி கொண்டு தான் இருக்கேன். என்னால் உன்னோட ஞாபகத்துலேருந்து இன்னும் முழுசாலாம் வெளியே வர முடியலை. உன்னோடு இருந்த அந்த ரொமான்டிக் ஃபீல்ஸ், நீங்கள் அந்த நபர்கள் கூட தனியாக செலவிட்ட அந்த நிமிடத்தை இந்த நபர்கள் வந்து நிறையவே மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னும், ஸோ இந்த மாதிரி தருணங்களுக்காக நான் இன்னுமே நிறைய ஏங்கி கொண்டிருக்கேன். இந்த மாதிரி மிராக்கல் மூமெண்ட் வந்து திரும்பவும் வராதா? ஏன்னா எந்த லைஃப்பில் நான் நிஜமாகவே சந்தோஷமாக இருந்த தருணங்கள் அப்படின்னு பார்த்தா அது உன் கூட செலவிட்ட அந்த பர்சனல் டைம் தான். ஓகே, ஸோ இந்த மாதிரி தருணங்கள் என்னோடய வாழ்க்கையில் திரும்பவும் வராதா அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய ஏக்கமாக இருக்குது. ஓகே, ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ நான் இன்னொருத்தருங்க கூட இருக்கிறேன் அப்படின்னாலும், சாரி கொஞ்சம் இருங்க. ஓகே, ஸோ நான் இன்னொருத்தர் கூட இருக்கிறேன் அப்படின்னாலும் என்னால் வந்து அவங்க கூட ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் வந்து ஃபீல் பண்ண முடியலை. ஏன்னா உன் கூட இருந்த தருணங்கள் தான் எனக்கு என்னோடய வாழ்க்கையில் மிகவும் சிறந்த தருணங்களாக இருந்திருக்கு. நம்ம காதலை பொறுத்து பல நூறு தருணங்கள் வந்து மாறி வந்திருக்கு. ஒரு சில தருணத்தில் நான் உன் கூட இருந்திருக்கேன், ஒரு சில தருணத்தில் நீ என்கிட்ட வந்து கெஞ்சிருக்க, ஒரு சில தருணத்தில் நான் உன்கிட்ட வந்து ஒரு சில விஷயத்த தெளிவுபடுத்துறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு சில விஷயம் பார்த்தா ரெண்டு பேருமே இணை பிரியாமல் ரொம்பவே அட்ராக்டிவாக இருந்திருக்கோம். ஸோ ஒரு சில தருணங்களில் நீயும் நானும் தொடர்பு இல்லாமல் கூட இருந்திருக்கோம். ஆனால் இது எல்லாத்துலேயும் பார்க்கும்போது நீயும் நானும் கனெக்டாக இருந்த இந்த மூமெண்ட் தான் இன்ன வரைக்கும் என் மனசில் வந்து இருந்து கொண்டிருக்கு. இந்த விஷயம் நீ என் லைஃப்பில் இருந்து இருந்த விஷயங்கள் தான் என்னோடய லைஃப்பில் ரொம்பவே ஒரு வசந்த காலங்கள் மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னோடய லைஃப்பை வந்து நான் ரொம்பவே ஜாலியாக எடுத்துக்கொண்டு இருந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் எல்லா விஷயத்தையுமே ஜாலியாக ஃபன்னாக எடுத்துக்கொண்டு போனேன். ஆனால் நீ என் லைஃப்பில் வந்ததுக்கு பிறகு தான் நான் எல்லா ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்க பார்த்தேன். ஏன்னா எனக்கு லைஃப் அப்படின்ற ஒரு விஷயத்த கற்றுக் கொடுத்ததே நீ தான். ஏன்னா எப்படி கடந்து போகணும் அப்படின்னும் சில தருணங்களை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றதையும் நான் உன்கிட்ட இருந்து தான் கற்றுக்கொண்டேன். ஏன்னா நீ ஸ்ட்ராங்காக நிற்கிறத பார்த்து தான் நானுமே ஸ்ட்ராங்காக நிற்கணும் அப்படின்னும் கற்றுக்கொண்டேன். ஸோ என்னோடய மைண்டை பொறுத்து திரும்ப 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 ஒரே விஷயங்கள் தான் போய்கொண்டிருக்கு. உன்னோட நான் மீண்டும் இணைய மாட்டேன்னா, நான் வேண்டாம் அப்படின்னு வெறுத்துட்டு வந்தால் கூட என் மனசில் அந்த ஓரத்தில் வந்து நீ வேணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் தான் இருக்குது. திரும்ப வர மாட்டேனா, திரும்ப சேர மாட்டேனா அப்படின்ற உன்னோட ஞாபகங்கள் வந்து என்னை இடைவிடாமல் துரத்தி கொண்டே இருக்குது. அப்போது நான் என் மனசுக்குள்ளே வந்து சில விஷயத்த இன்னுமே ஹைட் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஆனால் என்னை மீறி ஒரு சில உணர்வுகள் உன்னை தொற்றுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ நான் இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த காதலில் வந்து நீயும் நானும் இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான இடத்துக்கு போகிறதுக்கு இது ஒரு வழிவகுக்கும் அப்படின்னு தானே தவிர்த்து, என்றைக்குமே இந்த ஸ்பேஸை வந்து நம்மளை உடைச்சிட்டு பிரேக் பண்ணிவிட்டு போகணும், நீ உண்ட வழியை பார்த்துட்டு போ, நான் இந்த வழியை பார்த்துட்டு போகிறேன் அப்படின்ற ஒரு தருணத்தை வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு நான் என்றைக்குமே நினச்சதில்லை. ஓகே, நான் இது கொடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக இந்த காதலில் வந்து ஒரு புது தொடக்கம் வேணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். இந்த புது தொடக்கம் வந்து ஒரு சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். ஓகே, ஸோ அதனால தான் நான் இவ்வளோ பெரிய ஸ்பேஸை கொடுத்துட்ருக்கேனே தவிர்த்து என்னோடய காதலை பொறுத்த மட்டும் உன்னை காயப்படுத்தணும் அப்படின்றதுக்காக நான் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணவும் கிடையாது. ஓகே, இந்த ஸ்பேஸ் கொடுத்தது எல்லாமே கண்டிப்பாக இந்த காதலை வந்து மீண்டும் இணைக்கிறதுக்கு தானே தவிர்த்து என்றைக்குமே உன்னை விட்டுட்டு போகணுன்றது கிடையாது. ஓகே, ஸோ நான் இன்னொரு கார்டும் எடுத்து பார்த்துக்கொள்கிறேன். ஓகே, ஸோ இதில் லாஸ்ட் அந்த கார்டு என்ன வந்திருக்கு அப்படின்னா, ஓகே, கண்டிப்பாக உன் இதயத்துக்கு தெரியும் நான் எப்படிப்பட்டவன், நான் நல்லவனா கெட்டவனா, நல்லவனா கெட்டவனா அப்படின்றது கண்டிப்பாக உன் இதயத்துக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் என்ன தான் இப்போ இருக்க சுச்சுவேஷன்ஸில் உன் கூட இல்லை அப்படின்னாலும் நான் இன்னமும் உன் கூட இருந்த அந்த உன்னதமான தருணங்களை நீ என் கூட தான் விட்டுட்டு போயிருக்க. அதே மாதிரி நானும் உன் கூட தான் அந்த தருணங்களை வந்து விட்டுட்டு போயிருக்கேன். என்ன தான் நம்ம வந்து சேர்ந்துடலாம் அப்படின்னாலும் உன்னோட ஞாபகங்களும் என்னோட ஞாபகங்களும் எப்போவுமே பின்னி பிணைஞ்சு கொண்டிருக்கதை நான் பார்க்குறேன். ஏதோ ஒரு இடத்துல நான் உன்னோட நேம் பார்க்குறேன், ஏதோ ஒரு இடத்துல உன்னை பற்றின விஷயங்களை திடீர்னு நான் கேள்விப்படுறேன். அப்போல்லாம் தோணுது நான் என்னோடய வாழ்க்கையில் தப்பான ஒரு விஷயத்த எடுத்துட்டேனோ அப்படின்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் தப்பான வழியை நோக்கி போயிட்டுருக்கலாம். ஓகே, தப்பான சூஸ் பண்ணி போயிட்டுருக்கலாம். ஆனால் இடைக்க இடைக்க உன்னோட நேம் பார்க்க என்ன திரும்பி வர சொல்லுதா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா மீண்டும் உன்கிட்ட வந்து சேர்ந்துடணும் அப்படின்னு யூனிவர்ஸ் கைட் பண்ணுதோ எனக்கு இதை பற்றி சத்தியமாக தெரில. ஆனால் உனக்கு இப்போது வரைக்கும் சுச்சுவேஷனில் எப்போவுமே நான் உன்னை விட்டுட்டு போகணும் அப்படின்னு நினச்சதும் கிடையாது, நினைக்க போகிறதும் கிடையாது. ஓகே, இந்த பிரிஞ்சிருக்கக்கூடிய தருணங்கள் சில பாடங்களை வந்து கற்றுக்கொள்ளணும் அப்படின்னும், காதலை பொறுத்து சில விதமான மாற்றங்கள் வந்து ஏற்படுத்தி கொள்ளணும் அப்படின்றதுக்காக வேண்டி மட்டும்தான் நான் இப்படிப்பட்ட ஒரு ஸ்பேஸை விட்டேனே தவிர்த்து என்றைக்குமே உன்னை காயப்படுத்துறதுக்கு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் உன் மனசுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் இப்போ இருக்க வேண்டிய சுச்சுவேஷனில் நான் இப்படி ரியாக்ட் பண்ணுறேன் அப்படின்னா என் உள் மனசுக்குள்ளே ஆழ் மனசுக்குள்ளே என்ன விஷயம் இருக்குது அப்படின்றத உன்னால் ஃபீல் பண்ணி கொள்ள முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து நீ வந்து என்னோடய சோல்மேட் அப்படின்னு நினைக்கிறதுனால கண்டிப்பாக நான் இங்கே ஃபீல் பண்ணுறத நீ அங்கே ஃபீல் பண்ணுவ அப்படின்னு நினைக்கிறேன். நான் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸில் நான் மாட்டிக்கொண்டிருக்கேன் அப்படின்னாலும் என் மனசில் சொல்ல முடியாத ஏக்கங்கள் நிறைய இருக்குது அப்படின்னும், இப்போ நான் என்ன மாதிரி ஃபீலிங்ஸில் இருப்பேன் அப்படின்னு கூட கண்டிப்பாக நீ புரிஞ்சு கொள்ளுவ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, நான் இப்போ வந்து ஓப்பனாக உன்கிட்ட கதைக்கக்கூடிய தருணங்கள் இல்லை அப்படின்னாலும் நீ சில விஷயத்த புரிஞ்சு கொண்டு நடந்து கொள்ளுவேன் அப்படின்னு தான் நான் இன்ன வரைக்கும் அந்த நம்பிக்கையில் தான் இந்த ஸ்பேஸை கூட நான் விட்டுட்ருக்கேன். அதுக்கான ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். என்றைக்கு இருந்தாலும் நீ என்னோடவள் தான், என்னோடவன் தான் அப்படின்றதுக்காக கூட. ஓகே, ஸோ இந்த இடத்துல நான் புது தொடக்கம் ஒன்று தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஆனால் என்னோடய எண்ணங்கள் வந்து கொஞ்சம் ஒரு பயந்த மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ செலிப்ரேஷன் அப்படின்னு பார்த்தா கூட உனக்கு தெரிஞ்சிருக்கும் எனக்கு இந்த இடத்துல மேரேஜ் நடந்தது, மேரேஜ் ஃபிக்ஸ் ஆனது, இல்லை நடக்க போகிறது அப்படின்னு. ஆனால் இந்த இடத்துல நீ இல்லாமல் இருக்கிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பாக தான் இருக்குது. இந்த இடத்துல நான் சந்தோஷமாக இருக்கேனா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா உன் கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப் வந்து எனக்கு கொடுக்கல. நான் தான் அவசரப்பட்டுட்டனோ அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் நடந்த விஷயங்களை மாற்ற முடியாது. ஆனால் இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்களை என்னால் மாற்ற முடியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உன்கிட்ட வந்து சேர்ந்துடணும் அப்படின்றதுல தான் என் எண்ணங்கள் வந்து ரொம்பவே அலாதியாக இருந்து கொண்டிருக்கு. ஏன்னா காதலை பொறுத்து லாஸ்ட் டைம் நீ சென்ட் பண்ண மெசேஜ் வந்து என்கிட்ட கையில் கிடைச்சது. ஸோ உன்னை பற்றின ஒரு விஷயம் எனக்கு கிடைச்சதில்ல. ஸோ அந்த விஷயத்தில் தான் நீ இந்த அளவுக்கு என்னை காதலிக்கிறியா அப்படிங்கிறத நானே உணர்ந்து கொண்டேன். ஓகே, ஸோ நீ இன்னமும் என்னை விடாமல் இருக்க. நான் தான் உன்னை ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் விட்டுட்டு வந்திருக்கேன். ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னு நினச்ச இடத்துல கூட நான் உன்னை கழட்டி விட்டுட்டு ஓடி வந்திருக்கேன். பட் நீ எனக்காக இவ்வளோ கஷ்டத்தை தாங்கி நின்றுருக்க. என்னால் இதை உண்மைக்கும் நம்பவே முடியலை. நீ எனக்காக இவ்வளோ பெரிய ஸ்டெப் எடுத்தியா அப்படின்றத கண்டிப்பாக அதை நினைக்கும் போது எனக்கு இன்னுமே வருத்தமாக இருக்குது. ஏன்னா நான் பண்ணின தப்பான ஒரு முடிவு தான் என்னை எவ்வளோ தூரத்துக்கு எடுத்தாந்து விட்டுருக்கு. ஆனால் இதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக இந்த முடிவுகள்லாம் மாற்றிக்கொள்ளுவேன். ஒரு ஸ்திரமான வாழ்க்கையை வந்து நான் க்ரியேட் பண்ணுவேன். இது வரைக்கும் யார் யாரோட பேச்செல்லாம் நான் கேட்டுட்டு இருந்தேனோ அதெல்லாம் விட்டுட்டு நமக்கான ஒரு பாதையை நான் க்ரியேட் பண்ணி நான் வருவேன். என்னோடய வாழ்க்கை துணையாக நீ தான் ஆகணும் அப்படின்றதுல நான் ரொம்பவே உறுதியாக இருக்கேன். நீ வந்தால் என் வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்றதுலையும் நான் ரொம்பவே உறுதியாக இருக்கேன். என் மனசில் இருந்த களங்கங்கள் அதெல்லாம் இப்போ தான் நீங்குது. எனக்கு தெரில, நான் என்ன தெரியாமலே உன்னை மேனிஃபெஸ்ட் பண்ணி கொண்டிருக்கேனா அப்படின்னு. அதுதானோ என்னமோ, நான் மேனிஃபெஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிறது தான் என்னமோ, எல்லா சுச்சுவேஷனையும் பார்த்துக்கொள்ளலாம், ஹேண்டில் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு எனக்கே ஒரு தன்னம்பிக்கை வந்து வந்துட்டு, ஓகே நம்ம என்ன நடந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்னம்பிக்கை வந்துட்டு, இதை நான் கண்டிப்பாக உங்ககிட்ட இருந்து பார்த்து தான் நான் கற்றுக்கொண்டேன். இவ்வளோ பிரச்சனை நடந்தும் எனக்காக நீ நிற்கிற அப்படிங்கும்போது இந்த காதலில் நீ அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க அப்படின்றத நான் இப்போ தான் பார்த்து புரிஞ்சுக்கணும். நானும் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு. காதல் அப்படின்னா என்ன அப்படின்றத இந்த தருணத்தில் இந்த சுச்சுவேஷனில் நான் அதை உங்ககிட்ட இருந்து தான் கற்றுக்கொண்டேன். எனக்கு தெரியும் நான் வர முடியாத தூரத்தில் தான் இருக்கேன். நினச்சா கூட உங்ககிட்ட வந்து டக்குன்னு சேர முடியாத ஒரு தூரத்தில் தான் நான் இருக்கேன். ஆனால் என் மனசுக்குள்ளே ஃபுல்லாக என்ன இருக்குது அப்படின்னா எல்லா விஷயத்தையும் சமாளிச்சுட்டு கண்டிப்பாக உங்ககிட்ட ஓடோடி வந்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கு. ஏன்னா இது வரைக்குமே இந்த காதலை பொறுத்து நம்ம போன பாதைகள் வந்து தவறான விதத்தில் போயிட்டு, ஒரு விதத்தில் நான் உன்னை காயப்படுத்திருக்கேன். ஒரு சில விஷயத்தில் நான் சொல்ல வந்தால் கூட நீ காது கொடுக்காம இருந்திருக்க. அதுவே இந்த ஈகோவே என்னை இந்த பாதையில் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கு. ஆனால் நான் வரணும்னு நினச்ச பாதை வந்து வேறு. உங்ககிட்ட ஒரு அன்பாக கதைக்கணும், அன்பாக இருக்கணும், ஒரு ரொமான்டிக்கான லைஃப்பை தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இப்போ நான் இருக்க ரூட்டை பார்த்தீங்கன்னா நான் எங்கேயோ நிற்கிறேன், கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து சேர்ந்துருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் தான் இருக்குது. எனக்கு தெரியும் என்னால் வேகமாக உங்ககிட்ட வந்து சேர முடியாது அப்படின்னு. நான் இப்போ ஏதாவது ஸ்டெப் எடுத்தேன் அப்படின்னாலே கண்டிப்பாக அது நான் இல்லைன்னா நீ மாட்டிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும், அது ஒரு பிரச்சனையை க்ரியேட் பண்ணி கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த சுச்சுவேஷன் வந்து என்னால் ஹேண்டில் பண்ண முடியாத ஒரு இடத்துல தான் நான் இருந்து கொண்டிருக்கேன் அப்படின்றதுமே எனக்கு நல்லாவே தெரியும். பட் என் மனசில் இருக்க இந்த எதிர்பார்ப்புகள் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் அன்னைக்கு இருந்து இன்னைக்கு மட்டும் என்றைக்குமே நீங்கினதில்லை. அப்பவும் சரி இப்போவும் சரி எல்லா விஷயத்தையும் சமாளிச்சிடலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையில் தான் நான் இன்னும் வரைக்கும் இருந்து கொண்டிருக்கேன். எனக்கு தெரியும் இப்போ வரக்கூடிய இடத்துல நானும் இல்லை நீயும் இல்லை அப்படின்னு. எனக்கு தெரியல, வெவ்வேறு பாதைகள் வேறு மாதிரி போனாலுமே கூட இந்த காதல் அப்படின்ற ஒரு இந்த இதயம் ஒன்றிணைஞ்சிருக்கிறது, நீ என் மனசோட கனெக்ட் ஆகி இருக்கிறத நான் ஃபீல் பண்ணி கொண்டே தான் இருக்கேன். என் சுச்சுவேஷன் என்ன, இந்த இடத்துல நான் என்ன மாதிரி தீர்மானத்தை எடுத்திருப்பேன் அப்படின்றத, நான் என்ன மாதிரி இடத்துல இவங்களால் தள்ளப்பட்டிருப்பேன் அப்படின்றதையும் நீ தனிப்பட்ட ரீதியாக உனக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் இதில் உனக்கு விளங்கப்படுத்துறதுக்கு எதுவும் இல்லை. இது வரைக்கும் நடந்த விஷயங்களை வந்து கண்டிப்பாக மாற்ற முடியாது. ஆனால் இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து கண்டிப்பாக மாற்ற முடியும் அப்படின்ற ஒரே ஒரு நம்பிக்கை தான் இருக்குது. ஆனால் எனக்கு தெரியும் நான் உன்னை அவ்வளோ ஹர்ட் பண்ணியிருக்கேன், அதுக்கான மன்னிப்பு வந்து ஈஸியாக கிடைக்காது அப்படின்னு. இருந்தாலுமே நான் எல்லா விஷயத்தையும் சமாளிச்சுட்டு உன் கூட வரும்போது நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ண மாதிரியே ஒரு ஹாப்பியான லைஃப் உன் கூட வந்து க்ரியேட் பண்ணுவேன். இப்போ நான் எப்படியா இருந்தாலும் என்னால் இந்த மாதிரி ஒரு திருப்பு முனையாக சடனாக கொடுக்க முடியாமல் ஒரு ஸ்டெக் மூமெண்ட்டில் இருந்தாலுமே கூட இப்போதைக்கு காதலை மனசில் தான் சுமக்கிறேனே தவிர்த்து அதுக்கான ஆக்ஷன் மூமெண்ட் வந்து கொடுக்க முடியாமல் இருந்தாலுமே கூட கண்டிப்பாக நான் உனக்கான ஒரு ஸ்டெப் எடுத்து முன்னோக்கி வருவேன். கண்டிப்பாக இந்த காதலை வந்து கரையை சேர்த்துவன் அப்படின்னு உன் நம்பிக்கையை வந்து நான் காப்பாற்றுவேன். ஏன்னா எனக்கு தெரியும் நான் இல்லை அப்படின்னா கூட நீ எனக்கான நம்பிக்கையை வச்சுக்கொண்டு இன்னுமே காத்து கொண்டிருக்க அப்படின்னு. கண்டிப்பாக இந்த நம்பிக்கையை வந்து நான் எந்த ஒரு இடத்துலையுமே சீர்குலைய விட மாட்டேன்.
ஏன்னா இது வரைக்கும் நடந்த ஒரு சில விஷயங்கள் வந்து என்னை அப்படியே கரையாக அரிக்கிற மாதிரி என் மனசை போட்டு அரிச்சு கொண்டே இருக்குது. நான் செஞ்ச சில விஷயங்கள் சரியாக தவறா அப்படின்னு. ஏன்னா நான் முற்றிலுமே இது எந்த தப்பு அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவேனே தவிர்த்து உன்னோட தப்பு அப்படின்னு நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லா இடத்துலையுமே நீ ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்க. ஒரு சில சந்தர்ப்பத்தில் நீ கோவப்பட்டிருந்தா கூட, நீ அந்த சுச்சுவேஷன் வந்து வேறு பக்கம் திருப்பியிருந்தா கூட அது என் மேலே இருந்த காதலுக்காகவே தவிர்த்து வேறு எதுக்காகவும் இருந்திருக்காது. ஆனால் நான் இந்த இடத்துல பண்ணது அவ்வளவுமே செல்ஃபிஷாக பண்ணிட்டேன். நான் செல்ஃபிஷாக பண்ண இந்த விஷயந்தான் இன்னுமே என்னை காயப்படுத்தி கொண்டிருக்கு. நான் ஒரு சில விஷயத்த உங்ககிட்ட ஓப்பனாக பகிரணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு எனக்கு தெரியாது. பட் நல்லா அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா என்னை விட சந்தோஷமாக இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரியல அதுக்கான சந்தர்ப்பமும் உருவாகுமா அப்படின்னு கூட என்னால் சொல்ல முடியலை. இந்த திருப்புமுனை அப்படின்னு வேணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டாலுமே கூட எனக்குள்ளே இருந்த அந்த மனத்தெளிவு இல்லாமல் இருந்தது, அந்த குழப்பமான விஷயங்கள் தான் இவ்வளோ பெரிய சுச்சுவேஷன் வந்து க்ரியேட் பண்ணி விட்டுருக்கு அப்படின்றத நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் எனக்கு இப்போவுமே ஆசையாக இருக்குது உங்ககிட்ட வந்து ஒன்று சேர்றதுக்கு, நம்ம அந்த க்ளோஸாக இருந்த அந்த தருணங்களை மீண்டுமே மீட்டி பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்பவே ஆசையாக இருக்குது. இருந்தாலுமே என்னால் இங்கே கனவு தடைகள் அப்படின்ற ஒரு விஷயந்தான் மீண்டும் மீண்டுமே ஏற்படுத்தி கொண்டிருக்கு. ஏன்னா நான் முன்னுக்கு வரணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் என் கனவுகள்லாம் எப்போவுமே நனவாகினதில்லை அப்படின்னு உனக்கு தெரியும். அதே மாதிரி தான் இந்த சுச்சுவேஷனுமே கூட என் கனவுகள் வந்து தாக்கப்பட்டிருக்கு. நான் இந்த இடத்துல அதனால தான் ரொம்ப அமைதியாக இருக்கனே தவிர்த்து எந்த இடத்துலையும் உன்னை ஹர்ட் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. நான் இன்னும் வரைக்கும் உன்னை நினச்சி கண்ணீர் சிந்தி கொண்டு தான் இருக்கேன். இதை நீ ஏற்றுக்கொண்டாலும் கொள்ளலை என்றாலும் கூட நான் இன்னும் வரைக்குமே உனக்கான ஒரு சில போராட்டத்தில் தான் நான் ஈடுபட்டு கொண்டிருக்கேன். ஆனால் என்னை சுற்றி இருக்க சுச்சுவேஷன்ஸ் வந்து அப்படி இல்லை. அதுக்காக நான் உன்னை கைவிட்டுட்டேன் அப்படின்னு கிடையாது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் அஃபெக்ட் போட்டு நான் கண்டிப்பாக உன்கிட்ட வந்து சேருவேன். ஏன்னா நான் சில விஷயத்த என்னோட சுற்றி நிற்கிறவங்க கூட பகிர்ந்து கொண்டதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் வாதாடி உன் கூட என்னை சேர்த்து வச்சிடுவாங்க அப்படின்னு. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நான் நம்பினவங்களே எனக்கு துரோகம் பண்ணிவிட்டு எனக்கு முதுகில் குத்தினது தான். ஸோ இந்த விஷயந்தான், இதுதான் என்னால் ஓப்பனாக உன்கிட்ட வந்து கதைக்க முடியலை. ஏன்னா நான் கதைச்சேன் அப்படின்னா கூட ஏதோ ஒரு விதத்தில் நான் வந்து அவமானப்படுவேன் அப்படின்றது மட்டும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுது. நான் இப்போ அமைதியாக இருக்கேன் அப்படின்னா கூட அந்த அமைதியிலையும் எனக்கு ஒரு வருத்தம் தான் தெரியுதே ஒழிய நான் சந்தோஷமாலாம் கிடையாது. இதை எப்படி சொல்லி உனக்கு புரிய வைப்பேன் அப்படின்றது எனக்கு தெரில. நான் உன்னை பார்க்குறேன், உருகிறேன், அது உனக்கு தெரியுதா? நான் ஒரு சில விஷயத்த பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன், தவிக்கிறேன். பட் வந்து என்னால் பேச முடியலை. நீ என்னை பார்க்கும்போது இதை நீ உணர்ந்து கொள்றியா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்போ வரைக்கும் என் மனசு வந்து நிறைய போராட்டத்தில் தான் இருக்குது. இன்றைக்கு இல்லைன்னா என்றைக்காவது இந்த காதல் வந்து கைகூடும், மீண்டும் நான் உங்ககிட்ட வந்து இணைவேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இன்றைக்கி என் மனசில் இருக்கக்கூடிய விஷயத்த உங்ககிட்ட சொல்ல முடியலை அப்படின்னா கூட என்றைக்காவது ஒரு நாள் வந்து கண்டிப்பாக என் மனசில் இருக்க விஷயத்த ஓப்பனாக நான் உங்ககிட்ட சொல்லணும், சொல்லி அழணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஏன்னா நான் நினைக்கிறேன், நான் வெக்கத்தை விட்டு அழக்கூடிய ஒரு பர்சன் வந்து நீயாக தான் இருப்ப அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் உங்ககிட்ட வந்து பேசுகிறதுல எனக்கு உங்ககிட்ட விட்டு கொடுத்துட்டு போகிறதுலையும் அவ்வளோ பெரிய ஈகோலாம் கிடையாது. ஆனால் மன ரீதியாக என்னோட அவமானப்பட்டிருக்கேன்ல, நானும் உன்னை அவமானப்படுத்தியிருக்கேன், நானும் அவமானப்பட்டிருக்கேன். திரும்ப ஏதாவது ட்ரை பண்ணி அதுவே திரும்ப பெரிய ஒரு அவமானத்தை க்ரியேட் பண்ணிடுவோம் அப்படின்றது தான் எனக்கு இன்னுமே வருத்தத்தை தரக்கூடிய விஷயமா இருக்குது. இப்போவும் சொல்கிறேன், எப்பவும் சொல்கிறேன், நீ தான் என்னோடய சோல்மேட். என்னோடய துணையாக வர்றதுக்கான முழு தகமை வந்து உனக்கு தான் இருக்குது. ஏன்னா ஒரு சில விஷயத்தில் நீயுமே என்னை ட்ரிகர் பண்ணுற மாதிரி தான் நடந்து கொண்டிருக்க. ஸோ அந்த விஷயத்தினால தான் என்னமோ நானுமே சில எடுத்து வச்ச ஸ்டெப்ஸில் வந்து கொஞ்சம் உன்னை காயப்படுத்துகிற மாதிரி நடந்து கொண்டிருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்குமே மன்னிப்பு கேட்டு உன்கிட்ட வந்து நான் கத்தறி அழணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நீ எந்த அளவுக்கு இந்த விஷயத்தெல்லாம் ஏற்றுக்கொள்ளுவ அப்படின்னு தெரியலை. பட் வந்து என் மனசில் உனக்காக கொடுத்த இடங்கள் மட்டும் இன்ன வரைக்கும் அப்படியே இருந்து கொண்டிருக்கு, பத்திரமா இருந்து கொண்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும் நான் உனக்கு சொல்கிறேன். ஸோ இதுதான் உங்கள் நபர்கள் உங்களுக்காக கொடுக்கக்கூடிய லவ் லெட்டர். ஸோ அவங்க மனசில் இந்த மாதிரி விஷயங்கள் தான் இப்போதைக்கு கரண்ட்லி வந்து ஓடிக்கொண்டிருக்கு. ஸோ இந்த விஷயத்தை தான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த ரீடிங் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நினைக்கிறேன். பிடிக்கிறது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லை அப்படின்னா பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இதையும் பல இந்த மாதிரி ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye, take care.